அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆவணி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை, சப்தமி திதி, அனுச நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாலு நிமிடம் வரை, அதற்கு மேல் கேட்டை நட்சத்திரம். ராகு காலம் சாயங்காலம் மூணு டு நாலரை, யமகண்டம் காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை வரை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, சாயங்காலம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. அணிய வேண்டிய உடையின் நிறம், அதாவது போடக்கூடிய சற்று சற்றின் நிறம் சிவப்பு. அவாய்ட் பண்ண வேண்டியது பழுப்பு நிறம், அதாவது டபுள் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, dark and shadow, jeans pant கலர்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட வேண்டியது வந்து கீரை கீரை கொத்தவரங்காய், வாழைக்காய், அந்த மாதிரிப்பட்ட உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் வந்து மேசராசிக்காரர்களுக்கு உடையது. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இப்போ மூணாம் வீடு நாலாம் வீடு அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ராசி அடுத்தால இந்த கிழமையில் பிறந்தவங்கிறது தெரியும். இந்தந்த கிழமையில் இருந்தால் இந்த மாதிரி அமைப்புடையவன்னு ஓரளவு ஒரு நைன்டி பர்சன்ட் சில விதிவிலக்குகள் உண்டு, அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க வேண்டாம், பார்க்கலாம். முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் ஓரளவு அழகுடையவர்களாகவும் செல்வம் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் அலட்சிய புத்தி, ஒரு ரெக்லஸ் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, அலட்சிய புத்தி உடையவராக இருப்பார்கள். அதே மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவர்கள், அவர்கள் வந்து செல்வம் செல்வாக்கு உடையவர். செல்வம் இருக்கிறது மட்டுமில்லை, மற்றவர்களிடம் நல்ல பெயரையும் எடுக்கவராக இருப்பார். கொஞ்சம் தயாள குணம் உடையவர், பிறருக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சி உடையவர். அதாவது வந்து ஏனோ தானோன்னு கொடுக்கறது வேற, உள்ள மகிழ்ச்சியோட இன்வால்மெண்ட்டோட கொடுக்கறது வேற. இவர் வந்து மன மகிழ்ச்சியோட பிறருக்கு உதவி செய்வார். நல்ல சிவப்போ கருப்போ இல்லாத சாதாரணமாக நிறமுடையவர்களாக இருப்பார். அகன்ற நெற்றியும் ஆழ்ந்த நோக்குமுடையவராக இருப்பார். அந்த பார்வை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், நெற்றி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர் வந்து எப்படின்னா கொஞ்சம் கேவலமான எண்ணமுடையவராகவும் உண்மை என்பதே பேச மாட்டார், பொய்யே பேசக்கூடியவராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. பேராசைக்காரராக இருப்பார்கள், அது கன்ஃபார்ம். அதே சமயம் சிவந்த மேனி, உடம்பு வந்து கொஞ்சம் கலர் நல்ல கலர் உடையவராக இருப்பார். நண்பர்களே, நாளை மீத்த மற்ற நாட்களில் பிறந்தவங்களோட குறிப்புகளை நாளை பார்க்கலாம். இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும், லைக் செய்யவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். மேசராசி. எதிர்பாராத வகையில் நண்பர்களிடமும் விரோதி உறவினர்களிடம் விரோதம் ஏற்படும். குடும்பத்தை தவிர மற்றவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள். மனதில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ், அமைதியின்மைன்னு வச்சுக்கலாமே இருக்கிறது. கணவன் மனைவி உறவு மட்டும் ஓரளவு சந்தோஷமாக இருக்கிறது. அடுத்து ரிஷபராசி. கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு போகுது. மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருமே நல்ல உறவில் இருக்கிறாங்க. உதவி புரிபவர்களாகவும் உதவி புரிபவர்களாகவும் இருக்கின்றனர். அவங்க வந்து எப்படின்னா, ஆனால் உங்களுக்கு வந்து பிறர் தயவை நாட வேண்டிய சூழ்நிலை உருவாகவில்லை. அதனால் வந்து அவங்களோட ஹெல்ப்பு உங்களுக்கு தேவைப்படவில்லை. மற்றவர்களுக்குத்தான் நீங்கள் உதவி செய்கின்றீர்கள். அடுத்து மிதுன ராசி. புது நிலம் வாங்கிறது, தொழிலை விரிவுபடுத்தல் முதலிய நல்ல விஷயங்கள் நடைபெறுகிறது. நண்பர்கள் உதவி செய்பவர்களாக இருக்கின்றனர். வழக்கு விவகாரங்கள் எதுவும் இருந்தால் அது வெல் வெற்றி கிடைக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகிறது, நல்லபடி நடக்கும். அடுத்து கடகராசி. உங்களுக்கு வந்து உங்களோட மேல் உள்ளவர்கள், உங்களோட சுப்பீரியர்ஸ் பாராட்டும் பதவி உயர்வும் அவர்களால் உங்களுக்கு கிடைக்கின்றது. திருமணம் ஆகாமல் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகிறது. கூட்டு தொழில் செய்ய வாய்ப்பு வந்தால் தாராளமாக செய்யலாம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து சிம்மராசி. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கிறது. பெரியோர்களின் சந்திப்பும் உதவியும் கிடைக்கின்றன. குடும்பத்தில் நிலவி வந்த கசப்பான சூழ்நிலை நிலவி ஓரளவு சந்தோஷம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பித்து விட்டது. சந்தோஷம் ஆரம்பிக்கிறது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கிறது. அடுத்து கன்னியாராசி. பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவங்களால பொருள் சேருகிறது. தொழிலில் வந்து உயர்வும் மன அமைதியும் கிடைக்கிறது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. புதிய துணிமணி, நகை, வாகனம்லாம் வந்து சேருகின்றன. அடுத்து துளாராசி. சில இடங்களில் வந்து கெட்ட பேர் வாங்க வாய்ப்புள்ளது.
அதே மாதிரி வந்து முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. அந்த கெட்ட பேர் வராமல் தப்பித்து கொள்ளலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் முடிவாக வாய்ப்புள்ளது. உடல்நிலை வந்து கொஞ்சம் டல்லாக இருந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஒவ்வொரு அலைச்சல கூட காரணமாக இருக்கலாம். மனைவி மக்கள் உங்களது பேச்சுக்கு மரியாதை கொடுக்கின்றனர், அது முக்கியம். அப்போ உங்களுக்கு வந்து ஓரளவு கௌரவம், ரெஸ்பெக்ட் இருக்கிறது. விருச்சிகம், மதிய புதிய தொழில் ஏற்பட வாய்ப்புள்ளது. நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. மனைவியின் ஆலோசனை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, முன்னேற்றத்தை தருகிறது. வண்டி வாகனத்தை வந்து கொஞ்சம் மெதுவாக ஓட்டுங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. அடுத்து வந்து தனுசு ராசி. அதே மாதிரி பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாகிட்டு போகுது. சுற்றத்தினாரிடம், அதாவது உங்கள் ரிலேஷன்கிட்ட கொஞ்சம் சுமூகமாக தான் பழகிட்டு இருக்கிறீங்க. தொழிலில் முன்னேற்றம் அல்லது ஊதிய உயர்வு அல்லது தொழில் மாற்றம் கிடைக்கிறது. விரோதிகள் செய்யும் இடையூறுகள் கூட நன்மையாகவே முடிகிறது. கணவன் மனைவி உறவு நன்றாகவே செல்கிறது. அடுத்து மகர ராசி. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதும் மக்கள் பேறு உண்டாவதும் உண்டாகு நடக்கிறது. பொருளாதார நிலையில் அபிவிருத்தி உண்டாகிறது. விவசாய நிலம் வாங்க வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு உண்டாகிறது. அடுத்து கும்பம். தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. மேலதிகாரிகளிடமிருந்து பெரிய அளவில் வந்து உதவி கிடைக்கல. குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புங்கிறது உண்டாகிறது. மேல் படிப்புக்கு வசதி உண்டாகும். பொருளாதார நிலை பரவாயில்லை. அடுத்து மீனம். உத்தியோகத்தில் வந்து இன்வால்மெண்ட் இல்லாமல் ஏதோ டைம் பாஸுக்கு செய்கிறது மாதிரி இருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்பு வந்து சேருகிறது. ஆனால் தீவிர முயற்சியால் அந்த தீவிர முயற்சி, அந்த ஹார்ட் எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக பண்ணுறதில்ல, கொஞ்சம் சோம்பலாகவே முயற்சி செய்கின்றீர்கள். தொழில் மாற்றம் தவிர்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் சீரியஸாக முயற்சி பண்ணுங்கள். புதிய தொழில் ஒன்று தொடங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கிறது. மனைவியின் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.